வணக்கம். வன்முறை எதற்குமே எப்பொழுதுமே எதற்குமே தீர்வாகாது. கத்தி எடுத்தவன் கத்தியில் தான் சாவு. அது வந்து இயற்கை, அதை நம்ம யாராலையுமே மாற்ற முடியாது. நாம் எப்படி இருக்கின்றோமோ அதுவாகத்தான் நாம் வாழ வேண்டுமே தவிர எதிர்வினையாக போனோமானா மற்ற வினைகள்லாம் நம்ம சேர்ந்து காலி பண்ணிடும். அதுக்கு உதாரணம் தான் இப்போ இந்த வழக்கு. சென்னை தண்டையார்பேட்டை ரெட்டைக்குழி சேர்ந்தவர், ரெட்டைக்குழி தெரு அதை சேர்ந்தவர் தினேஷ் என்கின்ற ஸ்வீட் தினேஷ். எப்பவுமே நம்ம போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, தினேஷ் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ரவுடிங்க இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அது ஒரு அடைமொழி வச்சுருவாங்க. இவன் வந்து அயன் பாக்ஸ் தினேஷு, சக்கரை தினேஷ் அப்படின்னு வச்சுருவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து ஸ்வீட் தினேஷ் அப்படிங்கிற ஒரு அடைமொழி வச்சு இவங்களே வளர்த்து விட்ருவாங்க ரவுடிங்களை. அந்த மாதிரி இந்த தினேஷ் என்கின்ற பையன் ஸ்வீட் தினேஷ் என்று அடைமொழியால் அழைக்கப்படுபவர். இவருக்கு வந்து இருபத்தேழு வயசு தான் ஆகுது. இவரால் பல வழக்குகள், அடிதடி வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்கு பதியப்பட்டு அது வந்து நிலுவையில் இருக்குது. இப்போ கடந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பகல் கொருக்குப்பேட்டை ஏகாம்பர செட்டி தெருவில் நம்ம தினேஷ் நடந்து போயின்னு இருக்கார். நடந்து போய் அங்கே இருக்கிற ஒரு டாஸ்மாக்கில் மது அருந்துறார். சனி எங்கே பிடிக்குது பாருங்க. ஒருத்தனை நீங்கள் போட்டு தள்ளணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒயின் ஷாப் பக்கமாக போனாலுமே தெரியும், எல்லா ரவுடிங்களும் அங்கே தான் உட்காந்துருப்பானுங்க, அங்கே தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுவானுங்க. அது ஒரு புகலிடமாகவும் ஆகிப்போச்சு, ஒரு கொலை கூடாரமாகவும் ஆகிப்போச்சு இப்போது டாஸ்மாக்ன்றது. மது அருந்துருக்கிறார் நம்ம தினேஷ். அப்போ மூணு நபர்கள் கொண்ட கும்பல் அந்த பார் உள்ள நுழையிறாங்க. நுழையும் போது அந்த ஆனால் பாம்பின் கால் பாம்பு அறியும் இல்லையா, அந்த மூணு பேர் யார் அப்படின்னு தினேஷுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க மூணு பேர் யாருன்னா தினேஷுக்கு எதிரிகள். தினேஷை சரியான நேரத்தில் பின்தொடர்ந்து வந்து ஸ்கெட்ச் போட்டு அவரை காலி பண்ணுறதுக்குன்னு வராங்க. வந்து தாக்குறாங்க. இவர் அவங்ககிட்டேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. எங்கே தப்பி ஓடினா எங்கே தப்பிக்க முடியும்? கொலைகாரனுங்க தான் வந்துட்டானுங்களே, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த நபர்கள் தினேஷை விரட்டி சென்று சரமாரியாக வெட்டி தள்ளிட்டு போயிட்டாங்க. படுகாயமடைந்த தினேஷ் இரத்த வெள்ளத்தில் துடிச்சுன்னு ரோட்டு மேலேயே கிடக்கிறார்.
இதை பார்த்து வெட்டிய அந்த நபர்கள் மூன்று பேரும் எஸ்கேப். எனக்கு ஆட்சி காலி பண்ண வரவனுங்க, அடிக்கிறவனுங்க சும்மா வேடிக்கை பார்த்து இருப்பானுங்க, எஸ்கேப் ஆகிட்டானுங்க. அதுக்கப்புறம் தகவல் வந்து போலீஸுக்கு போகுது. போலீஸுக்கு போனோடனே கொருக்குப்பேட்டை போலீஸார் வந்து தினேஷுடைய உடலை மீட்டு கொஞ்சம் உயிர் போராடின்னு இருக்கிறார் நினைக்கிறேன், எடுத்துன்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எடுத்துமே அட்மிட் பண்ணுறாங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து தினேஷை வந்து ஐசியூ வார்டில் அவசர சிகிச்சை பிரிவில் அட்மிஷன் போடுறாங்க. ஆனால் விதி தினேஷின் வாழ்க்கையிலே விளையாடி விட்டது. அங்கேயும் சிகிச்சை பலனின்றி தினேஷ் உயிரிழந்தார். அதுக்கப்புறம் போலீஸு வழக்கம் போல் கொலை வழக்கு பதிவு பண்ணுறாங்க. கொலை வழக்கு பதிவு பண்ணி குற்றவாளிகளை தேடி வலை வீசி தேடி வருகிறார்கள். இது வழக்கம் போல் உள்ள செய்தி தானே. காவல் ஆய்வாளர் யுவராஜ் அவருடைய தலைமையில் ஒரு டீமு இந்த குற்றவாளிகளை தேடும் பணியில் ஈடுபட்டுகிறார்கள். இது என்ன விசாரணையில் என்ன வருது அப்படின்னா, கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் கொருக்குப்பேட்டையை சேர்ந்த பிஸ்கெட் சந்தோஷ், எப்படி பிஸ்கெட் சந்தோஷ், இதுவும் நம்ம காவல்துறையினர் வச்ச பேர் தான் பிஸ்கெட் சந்தோஷ். அவர் தினேஷ் மற்றும் அவருடைய கூட்டாளிகள்லாம் சேர்ந்து செம அடி அடிச்சிருக்காங்க. மரணப்படுக்கையில் வர அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சுட்டு எல்லாரும் எஸ்கேப். இதுதான் இந்த முன்விரோத காரணமாகத்தான் தினேஷ் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத முதல் கட்ட விசாரணையில் காவல்துறையில் தகவல் வருது. அதுக்கப்புறம் சம்பவம் நடந்த இடத்துல சிசி கேமரா பதிவுகள்லாம் எடுத்து ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க இப்போ கொருக்குப்பேட்டை போலீஸார். ஆனால் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. தேடி வரும் தேடி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த வழக்கு குறித்து மூணு பேர் சரண்டர் ஆயிருக்காங்க, அக்யூஸ்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க. இன்னும் பல பேரை தேடின்னு இருக்காங்க போலீஸ். இப்போ தான் சம்பவம் எங்கு நடக்குதோ அந்த கோர்ட்டில் தான் நீங்கள் சரண்டர் ஆகணும் ஹைகோர்ட்டே சொல்லிட்டாங்க. வேறு எங்கேயும் சரண்டர் ஆக முடியாது, ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிட்டாங்க. அவங்கள வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க போலீஸார். இப்போ ஏற்கனவே இவங்களுக்குள்ள மோட்டிவ் இருக்குது அப்படிங்கிறது காவல்துறையினர் தெரிந்தும் மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள். நிச்சயமாக வந்து ஒரு மோட்டிவ் இருக்கும்பொழுது ஒருத்தனை இவன் தாக்கியிருக்கிறான் அப்படின்னும் பொழுது அவன் மறுபடியும் இவனை தாக்குவான்றது க போலீஸுக்கு கண்டிப்பாக தெரியும். கண்டுக்காமல் இருப்பாங்க. ஏன் கண்டுக்காமல் இருக்குமானா, அவன் போட்டு தள்ளிட்டான் இவனை, ஒரு ரவுடி போனான், அதுக்கடுத்து இவனை வேறு ரவுடி வச்சு காலி பண்ணிக்கலாம். இதுதான் கான்செப்ட் போலீஸில். ஆக ஒரு ரவுடி போனால் இன்னொரு ரவுடி உருவாகுவான், அவன் போனால் இன்னொருத்தன் உருவாகுவான். இதுதான் காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. ரவுடிசத்தை முழுசுமாக ஒழிக்கணும்னு உங்களுக்கு எண்ணமே கிடையாது.
இந்த விஷயம் கமிஷனர் ரத்தோருக்கு தெரிஞ்சு சந்தீப் ராய் ரத்தோர் என்ன பண்ணுறாரு, விசாரிக்கிறார். அங்கே IS police இருக்குல்ல, அவங்க அங்கே இருக்கிற புல்லெல்லாம் பிடிங்கின்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கரெக்டாக ரிப்போர்ட்டை போடணும்ல. ரிப்போர்ட்டை போட்ட உடனே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு I S police land order inspector சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க, இமீடியட் நடவடிக்கை எடுங்க, ப்ரிவென்ட் அரெஸ்ட் போடுங்க, ஏதாவது போடுங்கன்னு சொல்லுவாங்க. எதுவுமே சொல்லலை. இன்ஸ்பெக்டருக்கு தெரியுமோ தெரியாது, அது நமக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கூட கண்டுக்காமல் இருப்பாங்க இவங்க. இது தெரிஞ்ச ரத்தோர் என்ன பண்ணுறாரு, இன்ஸ்பெக்டர் யுவராஜை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்கிறார். ஏன்னா கமிஷனருக்கு வந்து கொருக்குப்பட்டியில் இந்த தினேஷ் கொலை பண்ணுவான், இல்லை செட்டியார் தெருவில் இவன் கொலை பண்ணுவான்னு கமிஷனருக்கு தெரியுமா சொல்லுங்கள். அது அதுக்குன்னு தனித்தனி பிரிவாக டிசி, ஏசி, இன்ஸ்பெக்டர்னு இருக்கிறாங்க. ஐஎஸ்ல head constable, S I, inspector, A C, டிசின்னு இருக்கிறாங்க. இவங்க தானே களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், இவங்க தானே தகவல் சொல்லணும். இவங்களும் எதுவும் உருப்படியாக சொல்கிறது கிடையாது. அப்படியே சொன்னாலும் லோக்கல் போலீஸ் இந்த காதில் வாங்கி இதில் விட்டுறது. ஆக இதில் வந்து யார் தப்பு பண்ணுறாங்க, யார் தப்பு பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது. நம்ம IS மேலே குறை சொல்லுவோம், ஆனால் IS கரெக்டாக ரிப்போர்ட் போட்டிருப்பாங்க. லாண்ட் ஆர்டர் போலீஸு நடவடிக்கை எடுத்துருக்க மாட்டாங்க. சில விஷயத்தில் IS ரிப்போர்ட்டே போட மாட்டாங்க. அயோக்கிய பசங்கிட்ட காசை வாங்கிக்கின்னு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது, டெய்லி டிஎஸ்ஆர் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதாவது கத்தி எடுத்தவன் கத்தியில் தான் சாவு. போலீஸ் வந்து எப்போ உண்மையை பேசுகிறாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு வாழ்வு. எந்த போலீஸும் சரி, ஐஎஸ்ஆர் இருக்கட்டும், லாண்ட் ஆர்டர் போலீஸாக இருக்கட்டும், அதை கரெக்டாக நீங்கள் உங்களுடைய பணியில் கரெக்டாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ சஸ்பெண்ட் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. அவனை தூக்கி உள்ளே போட்டிருந்தா ஏதாவது ஒரு காரணம் காட்டி தூக்கி உள்ளே போட்டுருந்தா, உங்களுக்கு உங்களுக்கு சொல்லித்தரணுமா காரணம் தூக்கி உள்ளே போடுறதுக்கு சொல்லியிருந்தா தூக்கி அவனை உள்ளே போட்டால் தினேஷ் உயிர் காப்பாற்றிருக்கலாம். இவங்களுக்கு என்ன, ஒரு ரவுடி போட்டோம் என்ன நல்லவனாவன் போட்டோம், அடுத்த ரவுடி வரணும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி காவல்துறையினுடைய மெத்தன போக்கால் தான் ரவுடிஸ் இந்த நாட்டில் வளர்ந்துக்கினே இருக்குது. சின்சியராக இருக்கிற இன்ஸ்பெக்டரையும் ஆஃபீஸரையும் சின்சியராக வேலை செய்ய விட மாட்டாங்க. இது காலப்போக்கில் எப்படி மாறப்போகுது, இதை இது இப்படியே தான் நடைமுறையில் இருக்குமா, கடவுளுக்கு தான் தெரியும். மீண்டும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.